இப்போதெல்லாம் நான் விழாக்களில் முதலிலேயே நன்றி உரை சொல்லிவிடுகிறேன். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. பெரும்பாலும் தமிழ்நாட்டில் எல்லா நிகழ்ச்சியின் முடிவிலும் தான் நன்றி உரை சொல்வார்கள். நன்றி உரை சொல்லும்போது அரங்கத்தில் யாருமே சும்மா சொல்லுங்க இருக்க மாட்டார்கள். நன்றி உரை சொல்லும்போது பெரும்பாலும் அரங்கத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். நன்றி உணர்ச்சியில் தமிழர்கள் கொஞ்சம் பின்தங்கி இருப்பதற்கு அது கூட காரணமாக இருக்கலாம், எனக்கு தெரியாது. அதனால் நான் முதலிலேயே நன்றி சொல்ல விரும்புகிறேன். முதல் நன்றி, ஒரு சனிக்கிழமை விடுமுறை நாளின் மாலையை இந்த அரங்கில் கழிக்க வேண்டும், புத்தக கண்காட்சியில் கழிக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து தங்கள் குழந்தைகளோடு வந்த பெற்றோர்களுக்கு, பெருமக்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏனெனில் மனதில் உறுதி வேண்டும். அதான தலைப்பு. எதை தேர்ந்தெடுப்பது என்பதில் மனதில் உறுதி வேண்டும். இந்த நாளை இதற்கென்று தேர்ந்தெடுத்தவர்களை பாராட்டுகிறேன். வீட்டில் அமர்ந்து தொலைக்காட்சி பார்க்கலாம், சினிமா பார்க்கலாம், ஏதுமற்று சும்மா இருப்பது சுகம் என்று கூட ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ஒரு அறிவு திருவிழாவில் பங்கேற்க வந்தமைக்காக பங்கேற்க வந்த எல்லோருக்கும் நான் நன்றி பாராட்டுகிறேன். இரண்டாவது நன்றி, மிகச்சிறந்த முறையில் திட்டமிட்டு ஏற்பாடு செய்து தமிழகம் முழுவதிலும் புத்தக திருவிழாக்களை அறிவு திருவிழாக்களாக நடத்தி கொண்டிருக்கும் தமிழக அரசையும் அதன் மாவட்ட நிர்வாகங்களையும் மனம் திறந்து பாராட்டுகிறேன். மூன்றாவது பாராட்டு பப்பாசிக்கு. இன்றைக்கு துவங்கியது அல்ல பப்பாசி. பப்பாசியோடு இணைந்து அரசு செயல்பட ஆரம்பித்து 2 அல்லது 3 ஆண்டுகள் இருக்கும் என்று நினைக்கிறேன். 3 ஆண்டுகள். ஆனால் அதற்கு முன்பாக 43 ஆண்டுகளாக இந்த இயக்கத்தை வளர்த்து எடுத்த பெருமை பப்பாசியினுடைய முன்னோர்களுக்கும் அதன் தலைவர்களுக்கும் உண்டு. ஒரு காலத்தில் ஒரு புத்தகத்தை படிப்பதற்கு புத்தகம் இருக்கிற இடம் தேடி அலைந்த ஒரு வாழ்க்கை எங்களுக்கெல்லாம் இருந்தது. தேடி போனாலும் புத்தகம் கிடைக்காது. ஆனால் எல்லா விதமான புத்தகங்களும் எல்லா வகைமையான புத்தகங்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் ஒரு அறிவு சுரங்கத்தை, ஒரு அறிவு திருவிழாவை நடத்தியமைக்காக பப்பாசிக்கு, தமிழக அரசுக்கு, மாவட்ட நிர்வாகத்திற்கு, பங்கேற்கிற பெருமக்களுக்கு, பதிப்பாளர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, புத்தகங்களையோடு பொழுதை கழிக்க வேண்டும் என்று மனதை தேர்ந்தெடுத்த பெருமக்களுக்கு நான் மனப்பூர்வமாக நன்றி பாராட்டுகிறேன். ஏனெனில் எந்த சமூகம் வாசிக்கிறதோ எந்த புத்தக சமூகம் புத்தகங்களோடு வாழ்கிறதோ அந்த சமூகம் இயற்கையை அழிக்காது. எந்த சமூகம் புத்தகங்களோடு வாழ்கிறதோ, எந்த சமூகம் புத்தகங்களை நேசிக்கிறதோ அந்த புத்தகம் இன்னொருவரின் சுதந்திரத்தில் குறுக்கிடாது. இன்னொருவரின் சுதந்திரத்தின் பெருமையை அது அறிந்திருக்கும். எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் ஒவ்வொருவருக்கும் மன உறுதி இருக்க வேண்டும். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் என்று ஒரு சினிமா பாடல் உண்டு. 21ஆம் நூற்றாண்டின் இறுதி இந்த துவக்கத்தில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் இணையத்தில்? எது வேண்டுமானாலும் ஒரு அரை மணி நேரத்தில் உண்ணுகிற உணவாக இருந்தாலும் உடையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வீட்டில் கொண்டு வந்து கொடுக்கிற ஒரு காலம் உருவாகிவிட்டது. ஆனால் எதை வாங்குவது, எதை தேர்வு செய்வது, எதை தனது பொருளாக உடைமையாக செல்வமாக கருதுவது என்பதில் மனிதர்களுக்கு தனித்த மன உறுதியும் சித்தமும் வேண்டும். அந்த எண்ணம் இல்லாவிட்டால், அந்த எண்ணம் கொண்ட உறுதி இல்லாவிட்டால் மனிதர்கள் வாழ்க்கையில் சிறப்புற முடியாது. ஒரு சிறிய அழகான கதையோடு இந்த மாலை நேரத்தை நாம் துவங்கலாம். கதை சொல்லுவது என்பது குழந்தைகளுக்கானது மட்டுமல்ல. நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், பெரியவர்களும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். கதை சொல்லுகிறவன் குழந்தையாக சொல்ல வேண்டும், கேட்கிறவர்களும் குழந்தையாகி கேட்க வேண்டும். வயது ஆகிவிட்டது என்று ஒருபோதும் கருதாதீர்கள், வயது ஆகவில்லை என்றும் கருதாதீர்கள். எதற்கும் வயது தடை அல்ல. எதை தேர்வு செய்கிறோம், எதை உண்ணுகிறோம் என்பதிலேதான், எதை அணிந்து கொள்கிறோம் என்பதில், எதை விரும்புகிறோம் என்பதிலேதான் ஒருவரது வெற்றி இருக்கிறது. நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு குழந்தைக்கு கதை சொல்வதை போல இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்வேன். ஒரு குழந்தை போல இந்த கதையை நீங்கள் கேட்க வேண்டும். கேட்பீர்களா? பார்த்தீங்களா, 7 பேர் தான். ஆமா, ஒரு குழந்தை போல கதை கேட்பீர்களா? என்ன தயக்கம்? அப்போ 2 பேர் தான். எத்தனை பேர் இருக்கீங்க? எனக்கு கேட்கலையே. கேட்பீர்களா? நண்பர்களே, புத்தர் சொல்லுவான், இந்த உடம்பில் 9 துவாரங்கள் இருக்கிறது. 9 துவாரங்களிலிருந்து வெளிப்படும் அனைத்துமே நறுமணமற்றவையாகத்தான் இருக்கிறது. திரும்ப சொல்கிறேன், இந்த உடம்பில் 9 துவாரங்கள் இருக்கிறது. 9 துவாரங்களிலிருந்து வெளிப்படும் பொருட்களும் நறுமணமற்றவையாகவே இருக்கிறது. வாயிலிருந்து வரும் சொற்களாவது நறுமணம் மிக்கவையாக இருக்கட்டும் என்று புத்தர் சொல்லுவார்.
ஒரு குழந்தையாகி கதை கேட்பீர்களா? இப்பதான் குழந்தை ஆயிருக்கா. குழந்தை மனது வேண்டும். மகாகவி பாரதியார் சொல்வார், எனக்கு ஒரு அனுபவ முதிர்ச்சியுள்ள ஒரு கிழவனின் அனுபவம் வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபோது பாரதியார் சொன்னார், ஒரு கிழவனின் அனுபவம் எனக்கு வேண்டும், ஒரு நடுவயத்துக்காரனினுடைய உறுதி எனக்கு வேண்டும். 40-50களில் ஒரு வீம்பா இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த வீம்பு. ஆமா, நான் அவன் மூஞ்சில முழிக்க மாட்டேன், அவன் கூட பேச மாட்டேன், அவனை பார்க்க மாட்டேன். இதெல்லாம் எப்போதுனா அந்த 40-50 தான் டிராவல் ஆகும். 60 வந்து டெஃப்யூஸ் ஆகும் கொஞ்சம். ஆமா, கொஞ்சம் இறங்கும், ஓ சாக போறோம் அப்படின்னு இருப்பாங்க, பார்த்துட்டு போயிடுவோம்னு. இதெல்லாம் மனசுல வச்சு பாரதியார் சொன்னாரு, ஒரு கிழவனின் அனுபவமும் நடுவயதுக்காரனின் மன உறுதியும் இளைஞனின் உற்சாகமும் குழந்தையின் மனமும் எனக்கு வேண்டும் என்று பாரதியார் கேட்டார். எப்படி எப்படி ஒரு கலவை வைக்கிறார் பாருங்க. அந்த ஆசையோடு ஒரு கதை. இந்த கதையை நான் ஒரு குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் சொன்னேன். 300க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கெடுத்த ஒரு பள்ளிக்கூடத்தில் இந்த கதையை நான், இதே கதையை நான் சொன்னேன். அந்த குழந்தைகள் 300 பேரும் பார்வையற்ற குழந்தைகள். பார்வையற்ற குழந்தைகள் படிக்கிற அந்த பள்ளிக்கூடத்திற்கு என்னை அழைத்தார்கள். நான் வருவதாக ஒப்புக்கொண்டு விட்டேன் பேசுவதற்கு. ஆனால் ஒப்புக்கொண்ட பிறகு எனக்கு 4-5 நாட்களாக தூக்கம் பிடிக்கவில்லை. என்ன பேசுவது, எதை பேசுவது? யானை கருப்பா இருக்கும் என்றால் பார்வை உள்ளவனிடத்தில் பேசலாம். பார்வையற்ற குழந்தைகளிடத்தில் வண்ணங்களை பற்றி பேசுவதா, வானவில்லை பற்றி பேசுவதா, மலர்களை பற்றி பேசுவதா, மாறுபட்ட முகங்களை பற்றி பேசுவதா? பிறந்ததிலிருந்து எதையும் பார்க்காத குழந்தைகளிடத்தில் எப்படி பேசுவது என்று 4-5 நாட்கள் எனக்கு பெரும் மனப்போராட்டம் ஆகிவிட்டது. என்ன வந்தாலும் பரவாயில்லை, பேசித்தானே ஆக வேண்டும், ஒப்புக்கொண்டோமே என்று தயாரித்து விட்டு பேசுவதற்கு போனேன். 300 பேர் குழந்தைகள், 300 பேரும் பார்வையற்றவர்கள். நான் கதையை இப்படித்தான் சொல்ல ஆரம்பித்தேன். இந்த கதை தான் அது. ஒரு அடர்ந்த காடு.